அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த வார பாகம் ஷெலாக் மிகவும் ஆழமான, இதயத்தை நெருக்கும் ஆன்மீக உணர்வால் நிரம்பிய ஒரு நிகழ்வை நமக்கு எடுத்து காட்டுகிறது. மோசே இறைவனின் கட்டளைப்படி இஸ்ரவேல் தேசத்தை ஆய்வு செய்ய பனிரண்டு நிபுணர்களை அனுப்புகிறார். அவர்கள் யாரும் சாதாரணமானவர்கள் அல்ல. ஒவ்வொருவரும் தங்கள் குலத்தில் தலைமை பொறுப்பில் உள்ளவர்கள், அறிந்தோர், திறமைசாலிகள். அவர்கள் நாற்பது நாட்கள் அந்த தேசத்தில் திரிந்த பிறகு திரும்பி வருகின்றார்கள். ஆனால் பத்து பேர் ஒரு பயமுறுத்தும் செய்தியை கொண்டு வருகின்றார்கள். அவர்கள் சொல்வது, அங்கே நாங்கள் அரக்கர்களை பார்த்தோம், நாங்கள் நம்மை நம்மால் ஒரு வெட்டுக்கிளியைப் போலவே உணர்ந்தோம். மக்கள் அந்த வார்த்தைகளை கேட்டதும் இரவெல்லாம் அழுதார்கள். மனம் உருண்டு விழுந்தது. வாக்குத்தத்த தேசத்தை நுழைய மறுத்தார்கள். அந்த ஒரு இரவில் அவர்களின் தீர்மானம், அவர்கள் எதை பார்த்தார்கள் என்பதை எவ்வாறு புரிந்து கொண்டார்கள் என்பதாலேயே முழு தலைமுறையையே நாற்பது ஆண்டுகளுக்கு பாலைவனத்தில் சுற்றச் செய்தது. இப்போது நாம் கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி இது. உண்மையில் அவர்களது பிழை என்ன? அவர்கள் பொய் சொல்லவில்லை. உண்மையாகவே அவர்கள் சவால்களை, அரக்கர்களை பார்த்தார்கள். அவர்கள் கண்ணால் கண்டதை தவறாக கூறவில்லை. பிழை இருந்தது. அவர்கள் அந்த பார்வையை எப்படி நம்பினார்கள் என்பதை பற்றிதான். அவர்கள் பிரம்மாண்டமான எதிரிகள் இருக்கின்றனர் என்பதை உணர்ந்தார்கள். ஆனால் அவர்களை விட கடுமையான சக்தியாக இருக்கின்ற பரம தேவனை மறந்துவிட்டார்கள். அவர்கள் சோதனைகளை கவனித்தார்கள். ஆனால் அந்த தேசம் அவர்கள் பிதாக்களுக்கு வாக்கு கொடுக்கப்பட்டதென்பதை நினைவில் வைத்துக் கொள்ளவில்லை. பார்வையால் அல்ல, நம்பிக்கையால் பார்க்க வேண்டிய இடத்தில் அவர்கள் பயத்தின் திரையில் பார்த்தார்கள். அதனால்தான் ஒரு உண்மை ஒரு பேரழிவாக மாறியது. அன்பார்களே, இது நாம் வாழும் வாழ்க்கைக்கான துல்லியமான படிமம். நாம் வாழ்வில் பல சவால்கள், குழப்பங்கள், ஏமாற்றங்கள் மற்றும் தோல்வியை போன்ற சூழ்நிலைகளை காணப்போகிறோம். ஆனால் நீங்கள் காணும் நிகழ்வுகளே முக்கியமல்ல. அவற்றை பற்றி உங்கள் உள்ளம் என்ன நம்புகிறது என்பதே உண்மையான விஷயம். இறைவன் உங்கள் பக்கத்தில் இருக்கும்போது நீங்கள் ஒருபோதும் ஒரு புழுவல்ல. நீங்கள் வாக்குத்தத்தம் பெற்றவராக இருக்கிறீர்கள். அதே நிலத்தை கண்ட யோசுவா மற்றும் காலேப் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அந்த தேசத்தை நாம் கைப்பற்ற முடியும். நம் தேவன் நம்மோடு இருக்கிறார். அதுவே உண்மையான நம்பிக்கை. அதுவே ஆன்மீக தைரியம். அதுவே ஒருவரின் விதியை மாற்றும் விசை. அதனால் தான் இன்றைய நாள் நாம் ஒவ்வொருவரும் நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி இது. நான் கண்களால் வாழ்கிறேனா, இல்லை உள்ளுணர்வால் வாழ்கிறேனா? நான் பயத்தில் நடக்கிறேனா, இல்லை நம்பிக்கையில் நிலைத்திருக்கிறேனா? ஏனெனில் சில நேரங்களில் ஒரு தலைமுறை முழுவதும் தாழ்த்தப்படுவதற்கும் ஒரு வாக்குத்தத்தம் நிறைவேறும் மகிமைக்கும் இடையிலான வித்தியாசம் அது ஒரே ஒரு விஷயத்தில் இருக்கிறது. நம்முடைய உள்ளம் நம்முடைய தேவனின் வாக்கை கொண்டாடும் தைரியத்தில்.
அன்பானவர்களே, பயம் உண்மையை சிதைக்கிறது. நம்பிக்கை அந்த உண்மையை வெற்றியாக மாற்றுகிறது. பயம் நம்மை நெகிழச் செய்கிறது, நம்பிக்கை நம்மை நெறியில் செய்கிறது. இறைவன் நம்மோடு இருக்கிற போது எந்த அரக்கரும் நம்மை நொறுக்க முடியாது. இன்று நீங்கள் காணும் சவால்கள் உண்மையானவையாக இருக்கலாம். ஆனால் அவற்றை விட பெரியவர் உங்களுக்காக நின்றிருக்கிறார் என்பதை உணருங்கள். அவர் சொன்னால் அது நடைபெறும். அவர் வாக்களித்தால் அது நிறைவேறும். நம் பார்வை நம்மை வழிநடத்த வேண்டியதல்ல, நம் நம்பிக்கையே நம்மை ஓட்டும் காற்றாக இருக்க வேண்டும். நீங்கள் பயத்தில் அல்ல, வாக்குத்தத்தத்தில் வாழப்படுகிறவர்களே.